Sajinthiny Satheeskumar இலங்கையின் குட்டி தீவான மன்னாரில் பேசாலை என்னும் ஊரை தன் சொந்த ஊராக கொண்ட சஜிந்தினி பேசாலை மண் புனித பத்திமா மத்திய மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்று வருகின்றார். இவர் தனது 11 வயது முதலே கடினப்பந்து கிரிக்கெட் விளையாடுவதில் மிகுந்த ஆர்வமாக இருந்து வந்துள்ளதோடு பாடசாலை அணியில் இணைந்து தமது கடின உழைப்பின் மூலமும் விடாமுயற்சியின் காரணத்தினாலும் இன்று தனது சாதனை பயணத்தின் முதற்படியில் கால்தடம் பதித்துள்ளார் என்பதே உண்மை. இன்னும் அவர் கடக்க வேண்டிய படிகளும் தடைகளும் ஆயிரம் இருப்பினும் அவற்றை துரும்பென கடந்து இலங்கை மகளிர் தேசிய அணியில் தெரிவாகும் திறமையும் தன்னம்பிக்கையும் அவருக்கு உண்டு. சாதிக்கத் தொடங்கியிருப்பது அவராக இருந்தாலும் அவரது பெற்றோரின் ஊக்குவிப்பும் அவருக்கு அவர்கள் கொடுக்கும் ஆதரவும் அளப்பரியது. அத்தோடு அவரின் கிரிக்கெட் பயணத்தின் ஆரம்ப காலம் தொட்டே அவரை நேர்த்தியான முறையில் பயிற்றுவித்து வரும் அவரது பயிற்றுவிப்பாளர் மற்றும் அவருக்கு துணையாக இருக்கும் பாடசாலை நிர்வாகம், உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் கோச்சர்ஸ், மாவட்ட மட்ட மாகாண மட்ட பயிற்றுவிப்பாளர்கள், மன்னார் மற்றும் வடமாகாண கிரிக்கெட் சங்கங்கள் அதிகாரிகள், கொழும்பு அணி நிர்வாகத்தினர், திறமையை அடையாளம் கண்டு வாய்ப்பு வழங்கிய தெரிவுக்குழு மற்றும் அவருடைய பயணத்தில் சின்ன சின்ன உதவிகளாய் உறுதுணையாக நின்ற நலன் விரும்பிகள் அனைவருக்கும் women national super league போட்டியில் தமிழ் தீ Mannar express என பெயர் பெற்ற சஜிந்தினி வீசிய ஓவர்களே பேரானந்தம். ஆட்டத்தின் முதல் ஓவரை சஜிந்தினி வீசியதே அவரின் திறமையை உறுதி செய்தது. 2019ஆம் ஆண்டில் வடமாகாணத்தில் முதன் முதலாக பதிவு செய்யப்பட்ட மன்பத்திமா மத்திய மகாவித்தியாலயம் பாடசாலை அணியானது டிவிஷன் 2 போட்டிகளுக்கு செல்லும் போதெல்லாம் அதிகளவிலான போட்டிகளை ஒப்பீட்டளவில் பயிற்சிக்கான சகல அடிப்படை வசதிகளுடனும் திறமையான வீரர்களுடனும் களம் கண்ட வெளிமாகாண அணிகளுடனேயே சந்திக்கும் நிலை காணப்பட்ட போதிலும் குறித்த பாடசாலை அணியினர் மிக நேர்த்தியாக விளையாடி வந்தனர். அப்போது முதலே புடமிட்டு வளர்க்கப்பட்ட திறமைசாலி சிறுமியான சஜி 2022 மூன்று மாகாணங்கள் இணைந்த சூப்பர் ப்ரொவின்ஸ் அணியில் முதல் 16 பேருக்குள் தெரிவானதோடு சஜி மற்றும் சலோமி ஆகியோர் 2023ஆம் ஆண்டு SSC அணியின் 15 பேர் கொண்ட அணியில் இடம் பிடித்தனர்.
2024ஆம் ஆண்டு, அதாவது இம்முறை 23 வயதிற்குட்பட்ட இலங்கை முழுவதுமான திறமையான 60 வீராங்கனைகளுக்குள் தேர்வாகி 4 அணிகளாக களமிறங்கியதில் கொழும்பு அணி சார்பில் சஜி விளையாடியது அவருடைய பெற்றோருக்கும் பாடசாலைக்கும் பயிற்றுவிப்பாளர்களுக்கும் மாவட்டத்திற்கும் மாகாணத்திற்கும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கும் பெருமை. அவரை தொடர்ந்து இன்னும் பல மாணவிகள் குறித்த பாடசாலையிலும் மன்னார் மாவட்டத்திலும் மிகுந்த திறமையோடு களம் காண காத்திருக்கின்றனர் என்பது கூடுதல் மகிழ்ச்சி. வீர தமிழச்சிகளே, வென்று வரலாம், புறப்படுங்கள். வாழ்த்துக்கள் சஜிந்தினி. தொடர்ந்து எம் ஆதரவும் அன்பும் எம்மால் இயன்ற உதவிகளும் உம் வெற்றி பயணத்திற்கு கை கொடுக்கும். நன்றி.